எசேக்கியேல் நாற்பத்தி மூணு எட்டு, அவர்கள் எனக்கும் தங்களுக்கும் நடுவே ஒரு சுவர் இருக்கும்படி தங்கள் வாசல் படியை என் வாசல் படி அண்டையிலும் தங்கள் வாசல் நிலைகளை என் வாசல் நிலை அண்டையிலும் சேர்த்து என் பரிசுத்த நாமத்தை தாங்கள் செய்த அருவருப்புகளினால் தீட்டுப்படுத்தினார்கள். ஆகையால் என் கோபத்தினாலே அவர்களை நாசமாக்கினேன். இங்க ஆண்டவர் வந்து ஒரு விஷயத்தை சொல்றாரு. இஸ்ரவேல் ஜனங்கள் செய்த தவறு என்ன என்று அந்த தவறை சொல்கிறார். அது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு. இதெல்லாம் ஒரு தவறா என்பது போல மேலோட்டமாய் பார்க்கும்போது அது ஆச்சரியமா இருக்கிறது. அவர் என்ன சொன்னாரு? தங்கள் வாசல் படியே என் வாசற்படி அண்டையிலும் சேர்த்து எனக்கும் தங்களுக்கும் நடுவே ஒரு சுவர் இருக்கும்படி என்னுடைய நாமத்தை தீட்டுப்படுத்தினார்கள். அதாவது அருவருப்பான காரியத்தை செய்தார்கள், விக்கிரக ஆராதனை செய்தார்கள். அது ரெண்டையுமே செஞ்சாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு எப்பவுமே பெரும்பாலான காலகட்டங்கள்ல அவங்க விக்கிரக ஆராதனை பண்ணும்போது ஒரு பக்கம் விக்கிரக ஆராதனையும் பண்ணுவாங்க, ஒரு பக்கம் கர்த்தரையும் தொழுது கொள்ளுவாங்க. அப்படிதான் இருந்தாங்க. அதனால ஆண்டவர் சொல்றாரு, ஒரு சுவர் தான் உங்களுக்கும் எனக்கும் நடுவுல இருக்கு. உங்க வாசப்படிக்கும் என் வாசப்படிக்கும் நடுவுல ஒரு சுவர் தான் இருக்கு. அது வந்து எனக்கு அருவருப்பா இருக்கு அப்படின்றார். நீங்க வந்து ஆண்டவர் அத அவங்க தன்னுடைய பக்கத்துல விக்கிர ஆராதனை ஒரு பக்கம் விக்கிர ஆராதனை பண்ணிக்கிட்டு இன்னொரு பக்கம் தன்னுடைய சமூகத்துக்கு வர்றத அவருக்கு அது அருவருப்பா இருந்துச்சு. ஒருவேளை சுகந்த வாசனை, வேதத்துல ஒரு நல்ல பலிய அவர் சுகந்த வாசனையாக முகர்ந்தார்னு போட்டிருக்கு. பாவம் அவருக்கு நாற்றமா இருக்கும். ஒரு வாசல் படிக்கும் பக்கத்துல இருக்கிற ஒரு வாசல், ரொம்ப பக்கத்துல இருக்கிற வாசல்ல இருந்து ரொம்ப மோசமான நாற்றம் வந்தால் அது கஷ்டம்தான். ஒருவரது வீட்டு பக்கத்து வீட்டுல கோழிப்பண்ணை வைத்திருந்தார்கள். அதை அவர்கள் சுத்தமாக வைக்கவில்லை. அந்த நாற்றம், நடுவுல சுவர் இருந்தது, காம்பவுண்ட் சுவர். ஆனா அந்த பக்கத்துல அந்த நாற்றம் இவர்களால தாங்க முடியல. ஒரு பெரிய பிரச்சனையாக மாறியது. சமீபத்துல ஒரு பிரபலம் சமூக ஊடகத்துல அவர் ஒரு காரியத்தை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். புதுசா தன்னுடைய வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பெரிய பங்களா கட்டினாங்க. ரொம்ப செல்வாக்குள்ள ஒரு நபர். இவருடைய ஜன்னலுக்கு நேர எதிரா ஏர் கண்டிஷனரை வச்சுட்டாங்க. அந்த ஏர் கண்டிஷனருடைய அவுட்டர் பார்ட், அந்த ஏர் கண்டிஷன் எந்திரத்தினுடைய வெளிப்புற பகுதி, உள்பகுதி வந்து குளிர்ச்சியை தரும், வெளிப்பகுதியிலிருந்து அதிகமான சூடு வரும். இப்போ அவரு என்ன சொல்றாரு, இந்த பிரபலம், எங்களுக்கு முக்கியமான ஜன்னல் அதுதான், அந்த ஜன்னலுக்கு நேர அந்த ஏர் கண்டிஷன் எந்திரத்தின் வெளிப்பாகம் இருக்கிறது, அது சூட்டை கக்குகிறது, அது எங்களுக்கு பாதிக்க பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அவர்களிடத்துல எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், எங்கெங்கேயோ மனு கொடுத்தேன், எங்கெங்கேயோ புகார் கொடுத்தேன், கடைசியில வேற வழி இல்லாம நான் சமூக ஊடகத்துல என்னுடைய பிரச்சனையை சொல்லுகிறேன் என்று சொல்லியிருந்தார். அது மாதிரிதான் இவங்க அருவருப்பா அருவருப்பானதை செய்கிறார்கள், அதை பார்க்கறதுக்கு இவருக்கு அருவருப்பா இருக்கு, அதுல இருந்து துர்நாற்றம் வீசுகிறது இவங்க பாவத்திலிருந்து. அதனால அவங்க வாசல் படி தன்னுடைய வாசல் படிக்கு பக்கத்துல இருக்கிறத இது ஓமானமாய் சொல்லப்பட்டதுதான். அவர்கள் மிக பயங்கரமான அருவருப்பான பாவத்தை செய்துவிட்டு மனம் திரும்பாமல் சுத்திகரிக்காமல் அப்படியே ஆண்டவருடைய சமூகத்துல வர்றத அவர் விரும்பல. ஆனா அதே ஆண்டவர் தான் சொன்னார் வெளிப்படுத்தல் மூணு இருபதுல, இதோ வாசல் படியில் நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் உள்ளே பிரவேசித்து அவனோட போஜனம் பண்ணுவேன், அவன் என்னோட போஜனம் பண்ணுவான்னு சொன்னார். அங்க லவோதிக்கேயா சபையினுடைய வாசல் படியில போய் நிப்பேன்னு சொல்றார், நிக்கிறார். இப்பதான் லவோதிக்கேயா சபை காலம். வாசல் படியில நிக்கிறதே கூட ஒரு பெரிய விஷயம்தான். இன்னொரு கோணத்திலே போதகர்கள் சொல்லுவார்கள், வாசல் படியில போய் ஆண்டவரை நிக்க வச்சுட்டாங்க, ஆண்டவருக்கு கதவை பூட்டிட்டாங்க என்று சொல்வார்கள். அது ஒரு கோணத்திலே சரி என்றாலும் கூட இந்த வசனத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது லவோதிக்கேயா சபையினுடைய வாசல்ல போய் நின்னு கதவை தட்டுற அளவுக்காவது அவங்க நிலைமை இருக்கே அப்படின்னு சந்தோஷப்பட வேண்டியிருக்கு. வெதுவெதுப்பு, நிர்வாணம், குருட்டுத்தன்மை, ஆவிக்குரிய தரித்திரம் எல்லாம் லவோதிக்கேயா சபைக்கு இருக்கு, இன்றைய சபைக்கு இருக்கு. ஆனாலும் கர்த்தர் வாசல் படியில் நின்று கதவை தட்டுற அளவுக்கு அருவருப்பான காரியம் எதுவும் அவர்கள் லவோதிக்கேயா சபையில இல்ல. அதனால கர்த்தர் வாசல் படியில நின்னாவது கதவை தட்டுறார். அதனால கர்த்தரோடு உறவாட விரும்புகிறவர்கள் அருவருப்பான காரியங்களை செய்யக்கூடாது. அருவருப்பான காரியங்களில் தப்பி தவறி விழுந்து விட்டால் மனம் திரும்பி சுத்திகரித்து கொண்டு போய் ஆண்டவருடைய சமூகத்துல நிக்கணும். அதைத்தான் ஆண்டவர் எப்போதுமே விரும்புகிறார். அவர் நம்மோடு ஐக்கியம் கொள்ள விரும்புகிறார். அவர் நம்மோடு நடக்க விரும்புகிறார். ஆதாமை தேடினாரு, பாவம் பண்ணிட்டான் போறான் அப்படின்னு உடல. ஆதாமே நீ எங்கே இருக்கிறாயின்னு கேட்டாரு. அவனை கூப்பிட்டு பேசினாரு. பாவம் கீழ்ப்படியாம போனது உண்மைதான், ஆனா அருவருப்பானதை அவன் செஞ்சிடல, கீழ்ப்படியல. அதுக்குரிய விளைவுகள், மோசமான விளைவுகள் ஏற்பட்டது உண்மைதான். ஏதேனை விட்டு வெளியேற்றிட்டார். அவன் நன்மைக்காக தான் வெளியேற்றினார். ஏன்னா அவன் ஜீவ விருட்சத்தின் கனியை சாப்பிட்டா அவனுடைய பாவத்துக்கும் அவனுடைய பாவத்தினுடைய விளைவுகளுக்கும் பாவ சுபாவத்துக்கும் முடிவில்லாம போயிடும். அதனால அவன் நன்மைக்காக தான் வெளியேற்றினார். ஆண்டவர் அவனை தள்ளிடல, பிள்ளைகளோட போய் பேசினாரு. மூத்த மகன் பிறந்த போது பிரசவத்தை ஆண்டவரே பார்த்தாரு. அவங்கள விட்டு அவர் தூரமா போகல. ஆனா நாம் அருவருப்பான காரியங்களை செய்யும் போது, அருவருப்பானது விக்கிரக ஆராதனை, பெருமை போன்ற காரியங்கள் எல்லாம் வேதத்துல எது அருவருப்புன்னு சொல்லப்பட்டிருக்கு, நீதிமொழிகள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அருவருப்பான ஏழு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அது ஆண்டவருக்கும் நமக்கும் நடுவுல ஒரு பெரிய ஒரு இடைவெளியை உண்டாக்குகிறது, பெரிய உறவு சிக்கலை உண்டாக்குகிறது. தேவ சமூகத்துக்கு போகிறது அவசியம். இந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போயிடக்கூடாது. என்கிட்ட பரிசுத்தம் இல்லை, ஆகினால நான் ஆண்டவர்கிட்ட போக மாட்டேன், நான் கொஞ்சம் தள்ளியே நிக்கிறேன்னு அப்படி தவறாக ஒரு நிலைப்பாடு எடுத்து விடக்கூடாது. நம்மை கழுவி சுத்திகரித்து மனம் திரும்பி அதுக்கப்புறம் தேவ சமூகத்துல போய் நிற்கும் போது அவர் சுகந்த வாசனையாய் நம்முடைய பலிகளை முகர்ந்து ஏற்றுக்கொள்கிறார். நம்முடைய ஜெபங்களை, துதிகளை, ஆராதனையை, பாடல்களை சுகந்த வாசனையாய் ஏற்றுக்கொள்கிறார். அப்போது நம்முடைய வாசலும் அவருடைய வாசலும் ஒரே வாசலாய் மாறுகிறது. வானத்தில் வாசல்னு சொன்னா யாக்கோபு பெத்தேலில முதல் முதல்ல, ஆனா அவர் ஏணிக்கு மேல நின்றுட்டு இருந்தார். இவன் கீழே படுத்திருக்கான், அவர் வானத்துல ஏணிக்கு மேல நின்றுட்டு இருக்கிறார். அப்படிதான் அவனுக்கு ஒரு வெளிப்பாடு. ஆனா பெனியல்ல யாப்போக்கு நதி அன்றையிலே அவன் தனித்திருந்தானே, ஆண்டவர் வந்து போராடினாரே, அப்பொழுது அவனை தொட்டு அவனோடு கூட பேசினார். போராடுவது என்று சொல்லும்போது அவனை தொட்டு அவனோடு விளையாடினார். அதனால இப்போ யாக்கோபுக்கும் ஆண்டவருக்கு நடுவுல ஒரு நெருங்கிய உறவு ஏற்பட்டது. அதனால ஆண்டவருக்கும் நமக்கும் இருக்கிற உறவு எப்படிப்பட்டது? நமக்கும் அவருக்கும் ஒரே வாசல் இருக்கிறதா? நம்முடைய வாசலுக்குள்ளே பிரவேசிக்க விரும்புகிற அளவுக்கு நாம் இருக்கிறோமா? இல்லை என்றால் நம்முடைய வாசலை அவர் விரும்பவில்லையா? தூரத்திலே தன்னுடைய வாசலை வைக்க விரும்புகிறாரா? நாம் அலசி ஆராய்ந்து பரிசோதனை செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அவரோடு நமக்கு ஒரு நெருங்கிய உறவு கட்டி எழுப்பப்படுவதாக. ஆமென்.